Hello viewers, புது தமிழ்லேருந்து கொஸ்டின் ஆன்சரை பார்க்கலாம் வாங்க. தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். இராவண காவியம் காவியத்தின் ஆசிரியர் புலவர் குழந்தை. இராவண காவியத்தின் ஆசிரியர் புலவர் குழந்தை. இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. ஆழ்வார்களின் ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம். சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்று அழைக்கப்பட்டவர் ஆண்டாள். சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்று அழைக்கப்பட்டவர் ஆண்டாள். பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிய முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிய முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் கவிஞர் தமிழ்மொழி. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் கவிஞர் தமிழ் ஒளி. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது.